அருமையாகவே இருக்குங்க. உங்கள் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சிறப்பான நல்ல நிலை உண்டு. ஆனாலும் சில முட்டாள்தனமான தோசைக்களை தாண்டவம் மாறதுனால இன்னைக்கு திருப்தியான வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் இனிமையான பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரியங்கள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி நான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினங்க. இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடம் சூப்பரா இருக்குங்க. ராசி அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வருகிறார். மேலும் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய சேர்க்கை ராசியை பார்க்க போகிறது. அதுவும் ஒரு நல்ல யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ஆறாம் இடத்தில் உள்ள உச்சமடைந்துள்ள சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கு வருகிறது. நல்ல ஒரு சிறப்பான யோகமாக கருதப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய, பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. எனவே நீங்க எல்லா விதமான காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்க. நீங்க நினைச்ச ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது உடல் நோய்கள் அனைத்திலிருந்தும் நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இதனால விளையாட்டு போட்டியில பங்கேற்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல உடல்நலன் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது கமிஷன்ஸ் மூலமா உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு முயற்சிகளை மேற்கொள்வார். அதனால் இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கை இன்னைக்கு நல்லா அருமையாகவே இருக்கும். ஆனால் புதிய காதல் உங்களுக்கு வருது அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எதையும் அவசரப்பட்டு முடிவு செய்ய வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களது சீனியர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களது உத்தியோகத்தில் அல்லது உங்களுக்கு வாழ்க்கையில சீனியர்களாக இருக்கவங்கள நீங்க சாதாரணமாக கருதி குறைவை எடை போட்டுறாதீங்க. அதனால சில சங்கடங்கள் வர வாய்ப்பு இருக்கு. எனவே அதை தவிர்த்துறது நல்லது. இன்றைய தினம் அதிகமாக செலவு செய்யாதீங்க. பட்ஜெட் போட்டு செலவு செய்யுங்க. ஷாப்பிங் இது போகும்போது நீங்க என்ன பொருள் வாங்க போறீங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு வர்றது உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை தருங்க. இன்றைய தினம் திருமண வாழ்வில இனிமையான நல்ல வாழ்வு உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது மன வாழ்க்கையில் இன்றைய தினம் கண்டிப்பா இருக்கு. உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் தரும். எனவே புதிய வேலை வாய்ப்புகள் சம்பந்தமாகவோ அல்லது உங்களது உத்தியோகத்தில் சில பணிகள் சம்பந்தமாகவோ நீங்கள் ஏதாவது முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் இப்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டுங்க.
கண்டிப்பா தாராளமா நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். செலவுகளை குறைத்து சேமிக்கக்கூடிய முயற்சிகளை இன்னைக்கு நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஆர்வம் கிடைக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள், உயர்கல்வி சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. முன்னேற்றகரமான சூழ்நிலை கல்வியில இருக்குங்க. திருமணம் இதுவரைக்கும் ஆகாதவங்களுக்கு இப்பொழுது திருமணம் உறுதியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால திருமணம் நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு திருமண முயற்சிகள் கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையுங்க. உங்களது பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்தால் இன்னைக்கு வசூல் செய்ய முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால உங்களுக்கு பண வரவுகள் அதன் மூலமா இம்ப்ரூவ் ஆகுங்க. வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. வியாபாரம் மிகச்சிறந்த வெற்றியை அடையக்கூடிய ஒரு நிலை இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது வியாபார அபிவிருத்தி தொடர்பான முயற்சிகளை இப்போ மேற்கொள்ளுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க காண முடியும். உங்களது இல்லம் தேடிய ஒரு நல்ல தகவல் வரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அந்த தகவல் மூலமா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே மிகுந்த மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல தகவல் இன்னைக்கு வருங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதன் மூலமா அதிகரிக்கும், மன திருப்தி ஏற்படுங்க. பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக அமையறதுனால உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிளாக் அண்ட் ப்ளூ நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இன்னைக்கு ஹாப்பியஸ்ட் கலரா இந்த ரெண்டு இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களது மனதில் நல்ல மாற்றங்கள் உங்களது பயணங்கள் மூலமாக இன்னைக்கு ஏற்படும். எனவே இன்றைய தினம் சிறுதூர பயணங்களை நீங்கள் தவிர்த்து விட வேண்டாம். இன்றைய தினம் தொழில் தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதில் நல்ல சக்சஸ் ஆகும் வாய்ப்புகள் இருக்கு. தயங்காம தொழில் தொடர்பான அனைத்து புதிய முயற்சிகளும் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் புதுசு புதுசாக கற்றுக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்குங்க. அதுவும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்கு அப்படின்னு தேடி அதை கற்றுக்கக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. உங்களோட தொழிலாகட்டும், உங்களுக்கு பர்சனல் வாழ்க்கையிலாகட்டும் புதிய டெக்னாலஜி இன்னைக்கு கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. அதை நீங்கள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு சிறந்த நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்க ஏதாவது வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த பயண வாய்ப்புகள் இப்பொழுது கரெக்டாக கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க நினைச்சபடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்கு. உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா உங்க நண்பர்கள் அல்லது உறவினர்கள் நெருங்கிய வட்டாரங்களில் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் காரணமா ஏதாவது சில சங்கடங்கள் இருந்திருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை உங்க குடும்ப உறுப்பினர்களிடம், நண்பர்களிடம், உங்களது நெருங்கிய உறவினர்களிடம் கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதனால பகைமை நிலை மாறி நட்பு நிலை உருவாகக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பா இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், மன நிறைவு ஏற்படும். இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளா இருக்குங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். எனவே பண வரவுக்கு இன்றைக்கு பஞ்சம் இல்லைங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அது எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது நல்ல என்கரேஜாக எங்களுக்கு அமையுங்க. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.